டியர் ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் accidentkunosollu. நான் உங்கள் அன்பு நண்பன் இளையராஜா. மீண்டும் இந்த வீடியோ மூலமாக உங்களை சந்திக்கிறது மிகப்பெரிய சந்தோஷம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க யாராவது இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் அடுத்தடுத்து நாங்கள் போடக்கூடிய வீடியோ சீக்கிரமாக உங்களுக்கு வந்து கிடைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி பார்க்க போகிறோம். 2-3 நாளைக்கு முன்னாடி நம்ம ரோட்டில் போயிட்டு இருக்கும் பொழுது ஒரு கல்யாண மண்டபத்து பக்கத்தில் போகக்கூடிய வாய்ப்பு கிடைச்சு. அந்த நேரத்தில் அந்த இடத்துல ஒரு விபத்துங்க. என்ன விபத்துன்னு போய் விசாரிக்கும் போது தான் அந்த விபத்தினுடைய சீரியஸ்னஸ் புரிஞ்சு. கல்யாண மண்டபத்தில் இப்போ நம்ம ரோட்டில் போகும்போது நிறைய நேரம் பார்க்குறோம். ஒரு மாப்பிள்ளை அழைப்போ பொண்ணு அழைப்போ சீரோ வரும் பொழுது வெடிகள் போட்டுட்டு வரதை நம்ம ரோட்டில் பார்த்துக்கிட்டே இருக்கிறோம். அந்த மாதிரி அந்த மண்டபத்தின் வாசலில் கையில் பிடிச்சி வெடியெல்லாம் தூக்கி எரிஞ்சிட்டு இருந்திருக்காங்க. அந்த நேரத்தில் ஒரு டூ வீலர் அந்த பகுதியில் கிராஸ் பண்ணுறதுக்கும் அவங்க வெடியை பிடிச்சி தூக்கி போடுறதுக்கும் சரியாக இருந்திருக்கு. அந்த வெடி திடீர்னு கண்ணு முன்னாடி வெடித்ததில் டூ வீலரில் வந்த அந்த வாலிபர்கள் பயந்து அதிகப்படியான ஆக்சிலேட்டர் கொடுத்ததுனால எதிரே வந்த வாகனத்தில் மோதி மிகப்பெரிய ஒரு விபத்து அந்த இடத்துல நிகழ்ந்துருச்சு. அதில் டூ வீலரில் வந்த 2 வாலிபர்களுக்கும் மிகப்பெரிய காயங்கள். எதிர்த்தாப்பில் வந்த கார் டோட்டலாக ஃப்ரண்ட்டில் இருக்கக்கூடிய எல்லாமே டேமேஜ் ஆயிடுச்சு. இந்த ஆக்சிடென்ட்ஸ் நடக்கிறதுக்கு யார் காரணம் அப்படின்னு யோசித்து பார்த்தீங்கன்னா, மெயின் ரோட்டில் மண்டபங்கள் வச்சுருக்கிறவங்க அந்த இடத்துல வெடிகள் போடுவதற்கு அனுமதிக்கக்கூடாது. அதையும் தாண்டி வெடி போடுறாங்க. வெடி போடுறவங்க என்ன செஞ்சுருக்கணும் அப்படின்னா, ரோட்டில் வண்டிகள் வரும் பொழுது அந்த வண்டிகள் போன பிறகு ரோடு ஃப்ரீயாக இருக்கும்போது வெடி போட்டிருக்கலாம். அல்லது வெடி வைக்கிறவங்க எதிரே வரக்கூடிய வாகனங்கள், சுற்றி வரக்கூடிய வாகனங்களுக்கு எந்த பாதிப்பும் இல்லாமல் வரக்கூடியவங்களுக்கு வெடி இருக்குன்ற தகவலை தெரியப்படுத்தி அவங்க சேஃப்டியாக போகிறதுக்கு ஒரு வழியை உண்டு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வெடி போட்டிருக்கலாம். நிறைய நேரத்தில் அவங்களுடைய சந்தோஷம் மற்றவங்களுக்கு மிகப்பெரிய துக்கமாக மாறிடுச்சு. அன்னைக்கும் கல்யாண வீடு, அவங்க ஃபங்க்ஷன் நடத்தக்கூடிய அந்த சந்தோஷத்தில் இருந்திருப்பாங்க. ஆனால் வாசலில் இது போன்ற ஒரு பெரிய விபத்து. ஆனால் இதில் வருத்தப்பட வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, இன்றைக்கி நிறைய பேர் அந்த விபத்து நடந்ததை வந்து கவனிக்கவும் இல்லை, பார்க்கவும் இல்லை. அந்த தம்பிகளுக்கு உதவி செய்யவும் யாரும் வரவே இல்லை. இந்த விபத்து நடந்ததுக்கு யார் காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, முழுக்க முழுக்க கவனமே இல்லாமல் ரோட்டில் வண்டிகள் வரும் பொழுது தங்களுடைய சந்தோஷத்தை மட்டுமே குறிப்பாக வைத்து வெடி போட்ட அந்த ஃபங்க்ஷன் நடத்தினவங்க தான். இதனால் பாதிக்கப்பட்ட ஒரு டூ வீலர், அந்த டூ வீலர் மொத்தத்துக்கும் லாஸ் ஆயிடுச்சு. எதிர்த்தாப்பில் வந்த காரும் ஃபுல்லாக டேமேஜ் ஆயிடுச்சு. நீங்கள் அந்த வீடியோஸ் தான் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க. அப்போ இது போன்ற விபத்துகள் நடக்காமல் இருக்கணும்னு என்ன செய்கிறது? டூ வீலரில் வந்தவங்க மேலே மிஸ்டேக் இல்லை, காரில் வந்தவங்க மேலே மிஸ்டேக் இல்லை. அவங்க அவங்க ட்ராக்கில் ரொம்ப சரியாக வந்திருக்கிறாங்க. ஆனால் எதிர்பாராத விதமாக திடீர்னு கண்ணுக்கு முன்னாடி திடீர்னு வெடி வந்து வெடிக்கும் பொழுது என்ன செய்கிறதுன்னு தெரியாமல் தான் அந்த விபத்து நடந்திருக்கு. அப்போ இனிமேல் இந்த ரோட்டில் மண்டபம் வச்சுருக்கிறவங்க வெடி வெடிக்கிறதுக்கு ஒரு நடைமுறையை கொண்டு வரணும். அல்லது வெடி போடக்கூடிய அந்த மக்களாவது சுற்றி வரக்கூடிய வாகனங்களுக்கு அந்த ரோட்டில் இருக்கக்கூடிய போக்குவரத்துக்கு எந்த தடையும் இல்லாமல் வெடியை வச்சு சந்தோஷமா இருங்க அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டு மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பன் இளையராஜா. இது உங்கள் accidentku no சொல்லு.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது உங்க accidentku no சொல்லு.
என்னது accidentku no சொல்லணுமா?
ஆமாங்க, இன்னைக்கும் இந்தியாவில் நிறைய ஆக்சிடென்ட் பெரிய போச்சு. அதை தடுக்கும் விதமாக நாங்க ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பிச்சிருக்கோம்.
என்ன யூடியூப் சேனல்? அதோட பேர் என்னது?
Accidentku No Sollu.
ஆமாங்க, ஆக்சிடென்ட்டுக்கு நோ சொல்லுங்க, சப்ஸ்கிரைபுக்கு எஸ் சொல்லுங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க,
மறக்காம பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது உங்க ஆக்சிடென்ட்டுக்கு நோ சொல்லு.